அனைவருக்கும் வணக்கம். T N TET ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்கள் எப்படியாவது பணி வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கணும். கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக எந்த விதமான பணிகளுமே பிடிஎஸ் ரெண்டை பொறுத்த வரைக்கும் நடைபெறவே இல்லை. சர்ப்ளஸ் சர்ப்ளஸ்ன்னு சொல்லியே நம்மளுக்கு வந்து நிறைய காலத்தை வந்து போக்கிட்டாங்க. இதனிடையே எப்படியாவது நம்ம வந்து இப்போ தேர்தல் வரப்போகுது, எப்படியாவது நம்மளுடைய உரிமைக்காக நம்ம போராடி இதில் குரல் கொடுத்து நியாயமான முறையில் போராடி எப்படியாவது நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்க வைக்கணும் அப்படின்ட்டு பல்வேறு விதமான போராட்டங்களை இணைந்து எல்லாருமே செஞ்சாங்க. ஆனால் அதற்கு ஒரு பலன் வந்து இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. நம்மளுக்கு எலெக்ஷன் டேட்டுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய வந்து ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கோம். நான் முதல்ல ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு சஜஷன் நான் சொல்லிக்கிறேன். தயவுசெய்து நம்ம அதுக்கான உரிமை வந்து உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்குது. நீங்கள் ஏற்கனவே படித்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு முழு தகுதியும் இருக்குது இந்த பிடிஎஸ் வந்து ஆகிறதுக்கு. ஆனால் இப்போ நம்மளுக்கு வந்து வேறு வழி இல்லாதங்கிறது தான், வேறு வழி இல்லை அப்படிங்கிற நிலமையில இருக்கோம் நம்ம. அதனால் தயவு செய்து உங்களுடைய கவனத்தை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பிஜிடிஆர்பியில் செலுத்தி வரவேற்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிஜிடிஆர்பி தேர்வில் உங்களால் ஆன முயற்சிகளை வந்து தயவு செய்து ஈடுபட்டு பாருங்கள். நிச்சயம் வந்து உங்களால் முடியும். ஏன்னா அந்த தேர்வே நம்மளை வந்து எல்லா பாடங்களையும் படித்து வந்து பாஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது நிச்சயம் இது வந்து நம்மளுடைய மேஜர்லேருந்து வரப்போகுது. கொஞ்சம் முயன்று படித்தீங்கன்னா நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணணும். தேர்ச்சி பெற்றவங்க வந்து தயவுசெய்து வேறு இப்போ பிஜிடிஆர்பி வந்திருக்கு, பிஜி முடிச்சிருக்க அனைத்து நண்பர்களும் தயவுசெய்து இதில் கான்ஸ் கான்சன்ட்ரேஷன் பண்ணி முயற்சி பண்ணுங்கள். அதே போல் வேறு மற்றது பிஜி முடிக்காதவங்களாம் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் இப்போ group two group two A வர வரப்போகுது. நம்மளுக்கு வேறு வழி இல்லை, அப்புறம் என்ன செய்யறது? நம்ம வந்து இந்த வாய்ப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் தான் எல்லோரும் இவ்வளோ நாள் க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ஆனால் கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம அடுத்த அதெல்லாம் கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்து நம்மளுக்கு இருக்குது. அதனால் தயவுசெய்து பிஜி முடித்தவங்க எல்லாருமே பிஜிடிஆர்பிக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். மற்றவங்க வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருங்க. நிச்சயம் நம்மளுக்கு வந்து இந்த எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகாவது ஒரு நல்ல வாய்ப்பு வந்து வருதான்னு எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிதாக படித்து கொண்டிருப்பவர்கள், இப்போ டெட்டு நான் இது வரைக்கும் எழுதலை, இன்னும் பாஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிறவங்களாம் தயவுசெய்து நீங்களுமே டெட்டு வந்து எழுதி பாஸ் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா வருங்காலங்களில் எந்த விதமான அறிவிப்புமே வரலாம். ஏன்னா டெட்டு ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் மட்டும்தான் ப்ரைவேட் ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற ஜீவோ இருக்குது. பட் ஆனால் இதை வந்து இன்னும் அதை முழுமையாக செயல்படுத்தலை. அதுக்கே நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம், தொடர்ந்து வந்து சொன்னோம். அப்படி ஒரு வாய்ப்பாச்சும் கொடுத்துங்க கொடுங்க, இல்லை கன்சால்டேட் கன்சால்டேட் பேவிலையாச்சும் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொன்னாங்கன்னா போதும். நாங்கள் வந்து நிரந்தர வேலை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறது சாத்தியப்படாது. ஏற்கனவே இப்போ எத்தனை பேர் வேலை இல்லாத இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இது ஒரு வாய்ப்பாச்சும் ஏற்படுத்தி கொடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ கோரிக்கை வச்சோம். வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அதை தான் நான் முதல்ல பலமுறை சொன்னேன். நீங்கள் வந்து வேக்கன்சி அதிகப்படுத்தினா அதை மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு வரும் ஒழிய ஒரு நூறு பேருக்கு இரநூறு பேருக்கு போஸ்டிங் போகிறதால எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படவே போகிறதில்ல. சரிங்களா? அந்தந்த பிரச்சனைக்கு அப்பா எல்லாம் போராடுறாங்களா, நம்ம ஒரு நூறு பேருக்கு வந்து போஸ்டிங் போட்டால் முடிஞ்சிடும்னு நினச்சிங்கன்னா ஜென்மத்துக்கு அந்த பிரச்சனை வந்து முடியவே முடிய முடியாது. நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே தான் போயிட்டுருக்கும்.
அப்போ ஒரு நிரந்தர தீர்வு வந்து இதில் ஏற்படணும். நிச்சயம் பார்க்கும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நல்ல ஒரு முடி முடிவு வந்து எல்லாருக்கும் வரணும். ஏற்கனவே தேர்ச்சி பெறாதவங்களாம் தயவு செய்து இப்போ நீங்கள் பிஜி முடிச்சிருந்தீங்கன்னா பிஜிக்கே ஃபுல்லாக படிங்க. அப்படி பிஜி முடிக்கல, நான் பிஎஸ்சி பிஎடோட சரியா இல்லை பிஎட் இப்போ தான் செகண்ட் இயர் படிச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த இந்த வரவிருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த டெட் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் வரும். அப்போ அதுக்கு வந்து இப்போவே உங்களை தயார் பண்ணிக்கிட்டு நீங்கள் இப்போவே ஸ்கூல் புக் வந்து படிக்க ஆரம்பித்து அதை அதை வைத்து அதை வைத்து கொண்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளையும் எழுதி எப்படியாவது வேலைக்கு போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டு நீங்களும் வந்து ஒரு அரசு அதிகாரியாக அரசு ஊழியராக முதல்ல ஆயிடுங்க. நம்மளுடைய இலக்கு வந்து பெரிதாக இருக்கும்போது பரவாயில்ல, நம்ம வேறு ஒரு இதில் உள்ளே போயிட்டு நம்ம எனக்கு கொஞ்சம் ஜாப் செக்யூரிட்டி தான் இப்போதைக்கு தேவைப்படுது. எக்ஸாம் வைப்பாங்களா அப்படிங்கிறதே நம்மளுக்கு கேள்விக்குறியாக இருக்கும்பொழுது நம்ம கிடைச்சிருக்க வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு உள்ளே போகிறதுக்கு தயவு செய்து எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். நான் இது சொல்கிறது சரியாக தவறான்னு தெரியல எனக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து வேறு ஒரு தேர்வுக்கு படிங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கான்னு தெரியல. பட் நான் ஒரு நண்பனாக, சக தோழராக, உங்களுடைய உங்களுடைய சகோதரனாக தான் நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம அதை கடந்து போக வேண்டிய நிலைமையில் இருக்கோம். ஏன்னா இப்போ இனிமேல் வந்து நம்ம எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எதை பற்றி யோசிக்க முடியாது. அப்போ இருக்கக்கூடிய நாட்களில் வந்து நம்ம வேறு எதுக்காச்சும் ஒரு பயனுள்ளதுக்கு செலவிடணுமே, முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ வர ஏஜ் வந்து ரொம்ப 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 முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. எவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சே டெட்டு பாஸ் பண்ணவங்க அவ்வளோ பேர் வந்து நாற்பத்தஞ்சு வயதை கடந்தவங்களாம் இருக்காங்க. இந்த அரசாங்கம் வந்து ஓய்வு வயதை வந்து அறுபதாக அதிகரித்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய வயதை வந்து நாற்பத்தஞ்சு. இது வந்து எந்த வகையில் வந்து நம்ம ஏற்றுக்க முடியுது பாருங்கள். நாற்பது நாற்பத்தஞ்சு இது வந்து ரொம்ப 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 முட்டாள்தனமான ஒரு முடிவு தான். யாருக்கு திருப்திப்படுத்துறதுக்கு என்ன செய்கிறாங்க? இப்போ இவங்க இதே மாதிரி நாற்பத்தஞ்சுன்னு வச்சுட்டாங்கன்னா இளைஞர்கள் எல்லாம் ஆர்வத்தோடு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இளைஞர்களும் அதை விரும்பவே இல்லை. போட்டித் தேர்வு மூலிமா வேலை எடுக்கணும், இதை தான் விரும்புகிறாங்களே ஒழிய இப்போ நாற்பத்தஞ்சு வயது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறத வந்து யாருமே ஒருத்தவங்க கூட வரவேற்கவே கிடையாது. யாருமே வரவேற்கலை. நானுமே சொல்கிறேன், நாற்பத்தஞ்சு வயது அப்படின்னு முடிவு பண்ணது முற்றிலும் தவறான ஒரு முடிவு. நீங்கள் எதை மனசில் வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க, எத்தனை நண்பர்கள் வந்து படிச்சுட்டு வேலையெல்லாம் காத்திருக்காங்க, எவ்வளோ பேருடைய மன உளைச்சலுக்கு வந்து நீங்கள் ஆளாயிருக்கீங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமா? ஒரு நாட்டில் வந்து கல்வியில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைகிறோமோ அதை வைத்து தான் நம்ம வந்து பொருளாதார ரீதியாவோ இல்லை வல்லரசாவோ ஆகிறதுக்கு கல்விங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதை வந்து ஒரு தலையாய பிரச்சனையாக இருக்கும்போது அதில் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத நீங்கள் இதை மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்தது. இப்போ கேஸ் போட்டுமே பார்த்தீங்கன்னா மற்ற வழக்கெல்லாம் எதுவுமே சம்மந்தம் இல்லாத வழக்கெல்லாம் உடனடியாக வச்சு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நா தலை தலையாய பிரச்சனை. நாற்பத்தஞ்சு வயசுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ மார்ச் ஒன்றாந்தேதி இன்னையிலேருந்து வந்து டிஆர்பிக்கு வந்து எல்லாருமே ஆன்லைனில் விண்ணப்பிக்க போகிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் கேஸ் போடும்போது இன்னும் தள்ளி வச்சுருக்காங்க. என்னங்க இப்போ தள்ளி வைப்பீங்க? அப்ளை பண்ணுற டேட்டே முடிஞ்சிருமே.
இப்போ யாருக்குமே கல்விங்கிறது ஒரு பெரிய விஷயமா தெரியலையா? அவசர வழக்காக தான் போட்டு இது அவசர வழக்காக எடுத்துக்கிறது இல்லைங்களா? இப்போ மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து அப்ளை பண்ண போகிறாங்க, இன்னும் ஒரு மாதத்துல டேட்டை முடிஞ்சிருமே. நீங்கள் இப்போ இந்த இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாளில் டேட்டு முடிஞ்சுன்னா அப்புறம் எப்படி நீங்கள் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்? என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றுமே இல்லையே. அப்போ எதுலேயுமே வந்து ஏற்கனவே த படித்து தேர்வாக இருக்கவங்களுக்கு எது படித்து பிஎஸ்சி பிஎட் எம்எஸ்சி எல்லாம் முடிச்சுட்டு எக்ஸாம் நம்ம எப்படியாவது ஒரு கனவு வந்து நம்ம ஒரு சில பேர் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக லேட்டாக தான் பிஎட் முடிச்சிருப்பாங்க. அவங்களாம் சரி அப்பா எப்படியோ இப்போ எக்ஸாம் வைக்கிறாங்க, நம்மளால் முடிஞ்சு படித்து வேலைக்கு போய்ட்டு நம்பிக்கையோடு இருப்பாங்க. இப்போ நீங்கள் இதே மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டோன்னா எவ்வளோ பேர் வாழ்க்கையில் வந்து மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் இது இருக்குது. தயவு செய்து இந்த அரசாங்கம் சரி, அரசாங்கம் வந்து இனிமேல் வந்து எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்க முடியாது. கோர்ட் வந்து தயவு செய்து அதில் ஒரு நல்ல முடிவை வந்து விரைந்து வழங்கணும். அதை விட்டு ஒத்தி வைக்கிறோம் ஒத்தி வைக்கிறோன்னு சொல்லிட்டு நீங்கள் நார்மலாக உள்ள வழக்கையும் இதையும் சம்மந்தப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு விரைந்து ஒரு நல்லதொரு முடிவை சொல்லுங்கள். இது வந்து நம்ம கல்விக்கண் சேனல் வந்து என்றைக்குமே இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு வந்து இந்த ரொம்ப ஏஜ் லிமிட்டுக்கு வந்து எதிர்ப்பு முழு எதிர்ப்பை வந்து நான் பதிவு செய்கிறேன். அதேபோல் டெட்டு தேர்ச்சி பெற்றவங்களுக்கும் நான் ஆதரவாக தான் எப்பயுமே இருப்போம். ஏன்னா நான் எல்லாமே அரசாங்கத்தோட கொள்கை முடிவால் வந்த பிரச்சனை தான் இவ்வளோ பிரச்சனைக்கும். அப்போ அவங்க தான் வேறு ஒரு கொள்கை முடிவு எடுத்து அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வந்துட்டுருக்கேன். நிச்சயம் மீண்டும் சொல்லுவோம், நல்லபடியாக நினைப்போம், நல்லதே நினைப்போம். நம்ம சொன்னது ஏதாவது தவறு இருந்ததுன்னா தயவுசெய்து அதை வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் வேறு ஒரு தேர்வுக்கு படிக்க சொல்கிறதுங்கிறது வேறு சூழ்நிலை இல்லை, நம்ம இதெல்லாம் கடந்து போகணுங்கிறது ஒரே ரீசனுக்காக தான் சொல்கிறேன்னு ஒழிய வேறு எந்த விதமான காரணங்களும் இல்லை. அப்படி நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் தயவுசெய்து அதை வந்து ஒமிட் பண்ணிவிடுங்க, அதை வந்து நீங்கள் எடுத்துக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். பிஜி முடித்தவங்க பிஜிடிஆர்பிக்கு உங்களால் ஆன முயன்ற முயற்சிகளை வந்து எடுத்து பரீட்சை எழுதி பாருங்கள். அதேபோல் டிஎன்பிஎஸ்சி மற்றவங்களாம் டிஎன்பிஎஸ்சிக்கும் கவனம் செலுத்தி குரூப் டூ குரூப் டிஏ வரப்போகுது, அதில் நல்லா முயற்சி எடுத்து வேலைக்கு போவோம். எப்படியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு அரசாங்க ஊழியராக ஆகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முயற்சியோடு நீங்கள் எல்லாமே அடுத்த கட்டத்தை நோக்கி நகருங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். கல்விக்கண் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.